Mana and Mithul TV.
அடேங்கப்பா! காட்டில் ஒரு முத்து மாமா! முக்கிய கதை, அன்பும் சாகசமும் கலந்த அதிசயம். ஒரு அழகான காலை காட்டுக்குள்ளே பெரிய யானையான முத்துமாமா மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். அப்போ புல்வெளியில் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு சிரிப்பு. அடே, ஒரு குட்டி பாப்பா!
யாரு இந்த அழகு சிரிப்பு பையன்? அப்படியே என் மனச கொள்ளையடிச்சிட்டானே.
அவர் பாப்பாவை தும்பிக்கையால் மென்மையாக தூக்கி எடுத்தார்.
நீ இனிமேலே என் குட்டி. உனக்கு பெரு பென்னி.
முதலிலிருந்தே முத்துமாமா மற்றும் பென்னியும் காடு முழுக்க சாகசங்கள் பண்ணினாங்க. மரம் ஏறினாங்க, ஆத்துல குளிச்சாங்க, பறவைகளோட பேசிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.
மாமா, நாளைக்கு நாம மூங்கில் காட்டுக்கு போகலாமா?
அடேங்கப்பா, நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நம்ம கண்டிப்பா போலாம். நீ ஜாலியா இருடா பென்னி பையா.
ஐயா, மழை வருது, ஜாலி ஜாலி.
ஒரு மழைக்கால இரவு பென்னி சுருண்டு கிடந்தான். அவனுடைய முகம் சூடாக இருந்தது.
ஐயையோ, என் பென்னிக்கு காய்ச்சலா? காய்ச்சலா? நான் உடனே மூலிகை தண்ணி கொண்டு வந்து போடுறேன்.
முத்து மாமா காட்டில் ஓடினார். மூலிகை செடிகள் கொண்டு வந்தார். தண்ணியில் உமிழ்ந்தார். மென்மையான பாட்டுகளால் பென்னியை தாலாட்டினார். மறுநாள் காலை.
மாமா, நான் எல்லாம் நல்லாயிட்டேன். நீங்க என் சூப்பர் ஹீரோ.
நீ சிரிச்சாதான் எனக்கு நிம்மதி பென்னி.
சிக்கிய பென்னி. ஒரு நாள் காட்டுக்குள் ஒரு மோசமான அரக்கன் வந்தான். அவன் பெயர் அரக்கா. சிறிய உயிர்களை கடத்தி துன்புறுத்துவான். அவன் பென்னியை பார்த்ததும், இதோ நம்மிடையே ஒரு பொம்மை பையன் தூக்கிச் சென்றான்.
முத்து மாமா, நீங்க எங்க இருக்கீங்க? என்ன காப்பாத்துங்க.
முத்து மாமா பென்னியின் குரலை கேட்டார். அதே நொடியிலே காட்டுக்குள் இடியடித்தது போல ஓடினார். அவன் கோட்டையைச் சுற்றி பார்த்தார். தலையை கீழே தாழ்த்தி சத்தமாக கத்தினார்.
என் பென்னிக்கு கஷ்டம் என்றால் இந்த காடே உனக்கு எதிரிடா, பம்பரக்கட்டை மண்டையா. என் பென்னிக்கு கஷ்டம் என்றால் இந்த காடே உனக்கு எதிரிடா, பம்பரக்கட்டை மண்டையா.
அரக்கன் பீதி கொண்டு பென்னியை விட்டுவிட்டான்.
முத்து மாமா, நீங்க வந்ததுனால நான் தப்பிச்சேன்.
நீ எப்பவும் என் குட்டிதான். யாரும் நமக்கு இடையில வர முடியாது.
அந்த இரவு காற்றில் இசை போல் அமைதி. முத்துமாமா பென்னியை தன் தும்பிக்கையால் சுற்றிக் கொண்டு மெதுவாகத் தாலாட்டினார். முத்துமாமா, தாலேலோ, நம்ம நட்பு தூக்கத்திலும் கனவா வரும். காடு முழுக்க நட்பின் ஒலி, நமக்குள்ளே தங்கமாயிருக்கும். கதையின் நேரி: உண்மையான நட்பு என்பது தோற்றத்தாலோ வலிமையாலோ தீர்மானிக்க முடியாது. அது அன்பாலும் நம்பிக்கையாலும் வளர்கிறது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தா லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இப்படி நல்ல கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.